Amman Arul நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் எதை பத்தி பார்க்க போறோம்னா, முக்கியமான பெயர்ச்சி. நம்ம அம்மன் அருள் டிவியில எப்போதுமே கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா டிசம்பர் மாசம் இரண்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அதாவது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். உத்திரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த பெயர்ச்சி இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார்? டிசம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை என்ன யோகத்தை இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் பார்க்க போறோம். இதை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவான்னா யாருங்க? பொதுவா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத கிரகமே யாருமே இல்லைங்க. ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். யார் வந்தாலும் பாருங்க, சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ வந்தா உடனே ஜாதக நோட்டு எடுத்துட்டு பார்ப்பாங்க. ஆஹா, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமா, மிகப்பெரிய ராஜ யோகம் இருக்குமா? ஏன்னா ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவி, ஆடம்பரம், அந்த இசை கலை, இதுக்கெல்லாம் அதிபதி எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே இந்த உலகத்துல கிடையாது. இந்த யோகத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவா சுக்கிர பகவான் பாருங்க, நட்பு வீட்டுக்கு வராது. ஏன்னா ஏன் இது மெயினான பயிற்சிங்கன்னா, சனி பகவானும் சுக்கிர பகவானும் ரொம்ப நட்பு கிரகங்கள். கால புருஷனுக்கு கேந்திர யோகத்துல பத்தாம் இடத்துல சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துல போய் சூப்பரா உட்கார்றாருங்க. பத்தாம் இடத்துல வந்தா பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கணும். அந்த ஸ்தானத்துல அந்த சுக்கிர பகவான் வரும்போது இந்த பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன ஸ்பெஷல்னா, இந்த சுக்கிரனும் செவ்வாயும் நேரடியா பார்த்துக்கிறாங்க. இந்த பார்வைக்கு என்ன பலன், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. அம்மன் அருள் டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும், அது இல்லாம திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவானோட யோகம் உங்க இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி.
இதுலயுமே கடகராசிக்காரங்க பாருங்க, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா கடகராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப யோசிப்பாங்க கடகராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. இதுலயுமே ஒரு லட்சியத்தை அடையணும், அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை தான் கடகராசியை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கடகராசி என்பர்கள். தன்மானம், தன்னம்பிக்கை இது எல்லாமே கடகராசிக்காரர்கள் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை எடுப்பது ரொம்ப சிறப்பு. பார்த்துக்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க கடக ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் வந்து எல்லாருமே நம்ம ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. அதான் பிறந்த நேரங்கிறது. அந்த நேர அடிப்படையில லக்னங்கள் குறிப்பாங்க. அந்த லக்னத்துல இருந்து எந்த கிரகம் நம்ம உடம்புல அதிகமா பலமா இருக்கோ அந்த கிரகம் அந்த தசாபுத்தி நடக்கும்போது அது பயங்கரமான ஒரு பலனை கொடுத்துரும். ஒண்ணும் இல்லை, ஒளியை வச்சு நம்ம உடம்புல இயங்குது. ஒன்பது நவக்கிரக ஒளிகள் நம்முடைய உடம்புல இயங்குது. அதுல எந்த ஒளி அதிகமா இருக்கோ அதுல அவர் சிறப்பாக இருப்பார். எந்த ஒளி பலவீனமோ அது அதுல அவர் பலவீனமாகும். அதான் நம்முடைய உடம்புல ஒன்பது கோள்கள் இயங்குதுங்கிறாங்க. எல்லாமே ஒளியை வச்சுதான் அந்த உலகமே இயங்குது. அப்படி இருக்கும்போது இப்ப சுக்கிர பகவானை பத்தி நம்ம பேசுறோம்னா, ஜாதகத்துல உங்களுடைய லக்ன புள்ளியை வச்சு சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கிறார், அவர் நல்லவரா கெட்டவரா, உங்களுக்கு எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு சுக்கிர திசை வர்றதுக்கு கடகராசியில அதிகமான வாய்ப்பு உண்டு. கடகராசிக்காரங்க சுக்கிர தசை கண்டிப்பா மீட் பண்ணுவாங்க. அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டா நல்ல யோகத்தை கொடுப்பார். ஏன்னா இருக்கிறதுலே அதிகமாக திசை கொண்ட ஒரே கிரகம் சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. இருபது வருஷம் இவருடைய திசை காலங்கள். மத்த கிரகம்னா பாத்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டா தான் பலனை அப்படியே கொடுக்கும். இது அப்படி கிடையாது. சுக்கிர பகவான் வந்துட்டாருன்னா டக்கு டக்குன்னு யோகத்தை கொடுத்து போயிடுவார். சில பேர் அந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, ஜாதக நோட்டை எடுத்துட்டு ஓடுவாங்க, டக்குன்னு நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமா. ஏன்னா அந்த ராஜ யோகத்தை காட்டக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். ஏன்னா மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது உலகத்துல. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல இப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய ஆசை இருக்கும்ல. அந்த ஆசையை குறிக்கக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தானே. சொகுசு காரு, சொகுசு பங்களா, அது மட்டும் இல்லாம ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், கலை எல்லாமே இந்த குறிக்கக்கூடிய கிரகம், கற்பனை, கலை, இசை இதெல்லாம் விரும்பக்கூடிய கிரகம். இதெல்லாம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஒரு பொருள் பார்க்க அழகா இருக்குன்னா அந்த பொருளை பாருங்க, அந்த சுக்கிர பகவான் அதிகம் அதிகமா இருக்கும்.
நீட்டா ஒயிட் அண்ட் ஒயிட் ஓட்டு சென்ட் அடிச்சுட்டு பர்சனாலிட்டியா போவார். அவர் ஜாதகம் எடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் சூப்பரா இருப்பார். வயது அறுபதா இருக்கும், அவர் வயதே யாரும் கண்டுபிடிக்க முடியாது. முப்பது வயது மாதிரி இருபது வயது மாதிரி தோற்றம் இருக்கும். அப்ப அவர் ஜாதகம் எடுத்து பாருங்க, இந்த சுக்கிர பகவான் பலமா இருப்பார். அப்ப இவ்வளவுக்கு இந்த சுக்கிர பகவான் முக்கியமான கிரகமாக வைக்குது. அப்ப ஜாதகத்துல நம்முடைய இல்லத்திர இல்லற சுகத்தையே காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. இல்லற வாழ்க்கை இல்லற சுகத்துக்கு இதெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் வர்றாரு. அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனாலதான் என்ன என்ன சொல்றேன்னா, பொது பலன் தயவு செய்து எடுத்துக்கங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்து எடுப்பது மிக சிறப்பு. இப்ப சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதினு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பாருங்க நான்காம் வீட்டு அதிபதியா வர்றாரு. கோச்சாரத்துல நாலாம் வீட்டு அதிபதினா நாலாம் பாவத்துல என்னென்ன இருக்குது? நம்முடைய சுகஸ்தானம், நம்முடைய சுகஸ்தானம் நாலுங்கிறது என்ன? வீடு. நல்லா பாருங்க, வீடு, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நம்முடைய அம்மா பெற்ற தாயை கூடிய கூடிய நாலாம் பாகம், கால்நடை சம்பந்தப்பட்டது எல்லாமே இந்த நாலாம் பாகம் தான். பயணத்தை மேற்கொள்றது எல்லாமே இந்த நாலாம் பாகம் தான். அப்ப நாலாம் பாகங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பாகத்தை சொல்றாங்க. நாலாம் பாகத்தை நம்ம நிம்மதியா சுகமா இருக்கணும், நாலாம் பாகம் கண்டிப்பா ஜாதகத்துல நல்லா இருக்க வேண்டும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்னு லாபத்தை காட்டக்கூடிய கிரகமும் இந்த சுக்கிர பகவானை தான் காட்டுது. லாபம், அதாவது லாபம் மட்டும் நம்ம எடுத்துக்க கூடாது. மேல் படிப்புகள், நமக்கு பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம், அது நம்ம நிறைவேறா நிறைவேறாத ஆசையை நிறைவேற்றக்கூடிய பாவகம் பதினோராம் பாவத்தை சொல்றாங்க. இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் வர்றார். அவர் எங்க இருக்காருன்னா ஏழாம் இடத்துல இருக்கார். நம்ம ஸ்ட்ரெயிட்டா பலனுக்கே போயிருவோம். ஏழாம் இடத்துல அவர் இருக்கிறார். ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை ஏழாம் பார்வையாக கடக ராசியை அவர் பார்க்கிறார். அப்ப பார்ப்பது நல்லதா கெட்டதா? இப்போ ஒரு கிரகம் டைரக்டா உங்களே பார்க்குது. நம்ம நேருக்கு நேரா பாக்குறதும் ஒளிஞ்சிருந்து பாக்குறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. இப்ப நேருக்கு நேரா சுக்கிர பகவான் கடகராசியை பார்வை கொள்றார். அப்ப இது என்ன மாதிரி யோகம்? ராஜ யோகம்னு சொல்லுவேன். என்ன யோகம்? ராஜ யோகம். யாருக்கு வருது? கடகராசிக்கு வரப்போகுது. மகரத்துல இருந்து சுக்கிர பகவான் நட்பு கிரகத்துல நட்பு வீட்டுல இருந்து உங்களை பார்ப்பது மிக சிறப்பு. அதுவும் செவ்வாயை பார்க்கிறாரு பாருங்க. ஏன்னா உங்கள் செவ்வாய் அஞ்சாம் வீட்டு அதிபதி, பஞ்சமாதிபதி, பத்தாம் வீட்டு அதிபதி, தொழில்ஸ்தான அதிபதியை இந்த சுக்கிர பகவான் பார்ப்பது மிக சிறப்பு. அப்ப ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா வலுவா இருந்தா எப்படி கடகராசி அள்ளி கொடுக்கும் யோகத்தை? பயங்கரமா யோகத்தை கொடுத்துரும். தசா புத்தி நல்லா இருக்கணும் மெயினா தான். என்னங்க இப்படி எல்லாம் இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லி என் வாழ்க்கையில நடந்த பாடம் இல்லைன்னு சொல்லுவீங்க. ஆனா ஜாதகத்தை தசா புத்தி நல்லா இருந்தா நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா சந்திப்பாங்க. உங்களை முடிவு பண்றதே உங்க ஜாதகத்துல தசா புத்தி தாங்க உங்க வாழ்க்கையை முடிவு பண்ணும். இது பொது பலன் தான்.
பொதுவா பாருங்க, கடகராசிக்கு அஷ்டம சனி சில பேருக்கு நல்லது செஞ்சிருக்கும், ஒரு சில பேர் கெட்டது செஞ்சிருக்கும். கெட்டது செஞ்சா என்ன பண்ணிருக்கும் நம்ம கடகராசியை கேட்டா சொல்லுவாங்க, ஐயோ படுத்தி எடுத்துருச்சுங்க ரெண்டு வருஷம், அதுவும் இந்த மூணு மாச காலம் என்னால பண்ண முடியல, எனக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, திடீர் பிரச்சனை, திடீர் கலகங்கள், திடீர் மன உளைச்சல்கள், ஒரு குழப்பமா இருந்தேன், எதுவுமே ஒரு மைண்ட் சிந்தனை என்கிட்ட இல்லை, மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனையை பார்த்தேன். ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நான் வாழலை. குறைஞ்சபட்சம் ஒரு நாலு வருஷமா நான் ஒரு மைண்ட் செட்டே என்கிட்ட இல்லை அப்படிங்கிற வார்த்தை தான் சொல்லுவாங்க தவிர கடகராசிக்கார கேட்டீங்கன்னா நல்லதா ஒரு பலனை அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லவே மாட்டாங்க. ஆனா யார் நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு சொல்லி தெளிவா அவங்க மைண்ட்ல ஏறி இருக்கும். அதை யார் உணர்த்திட்டு போயிருப்பாரு? சனி பகவான் நல்லா மைண்ட்ல ஏத்திட்டு போயிருப்பாரு. நீ இவர்கிட்ட பேசி, இவர்கிட்ட பழகு, இவர்கிட்ட பேசாத, இவர்கிட்ட நல்லா, இவர்கிட்ட சிந்தி, இவர்கிட்ட இவர் தான் உனக்கு நல்லவர், இவர் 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 வழியில போ அப்படின்னு சொல்லி சனி பகவான் நல்லா அறிவுரை காட்டக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தாங்க. எந்த கிரகமும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பயிற்சி போடும்போது எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே கடகராசி தான், அதனால சொல்றேன். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இப்ப பாருங்க, இந்த சுக்கிர பகவான் என்னை பொறுத்தவரை சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. அவர் ஏழாம் பார்வை உங்க ராசியை பார்க்கிறார். எடுத்தவன திருமணம் நடக்கலாம், கண்டிப்பா திருமணம் முடிஞ்சே தீரும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே வரும். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கும். முதல் அதை விட அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. ஏன்னா அவர் உத்திராடத்தை போறாரு. அப்போ உங்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அரசாங்க வேலை மாணவ மாணவிகள் எல்லாத்துக்கும் கிடைக்கும். அரசாங்க வேலை நிறைய அனுகூலமா அமையறதுக்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. இப்ப இடம் வாங்குறது, விற்கிறது, பண்றது எல்லாமே இந்த சுக்கிர பேச நீங்க பண்ணுவீங்க. சூப்பர் நேரம். இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, பூமி வாங்குறது, வெளி வெளியூர் போறது, இது மாதிரி நிறைய விஷயத்தை இப்ப ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும். கண்டிப்பா கடகராசி யார் பிறந்தாலும் சரி, இப்போ ஒரு சுப செலவை பண்ண ரெடியா இருங்க. எல்லாமே சூப்பரா இருக்குது. வண்டி, வாகனம், பூமி, சோமம் எல்லா யோகமும் உங்களுக்கு அனுகூலமா இந்த சுக்கிரனுடைய பார்வை படுறதெல்லாம் கண்டிப்பா நல்லா இருக்கு. காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, இல்ல குழந்தை பாக்கியமா சரி, எல்லாமே கைக்கூடி வரும். ஏன்னா குழந்தை பாக்கியத்தை அதிபதியை செவ்வாய், நீசமான செவ்வாயை அந்த சுக்கிர பகவான் பாக்குறாரு. இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சே தீரும். இல்ல மாற்று கருத்தே கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் கண்டிப்பா வர்றது வாய்ப்பு இருக்கு. நிரந்தரமான வேலையில உத்தியோகத்துல நிறைய பேருக்கு சேஞ்ச் கண்டிப்பா உண்டு. எனக்கு வேலை கிடைக்கல, உத்தியோகத்துல பிரச்சனையா இருக்கு, தடையா இருக்கு, தாமதமா இருக்குன்னா இப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அதுவும் நல்ல வேலையா கிடைக்கும். மெயினா வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்களாம் ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றேன், அந்த ப்ரொமோஷன் கிடைக்குமா கண்டிப்பா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு வருது ப்ரொமோஷன்.
தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. தொழில எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். தொழில மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. இப்ப சொந்தமா தொழில் பண்ணா அஷ்டம சனி இப்ப மாற போறாரு. ஏன்னா சனி பயிற்சி அடுத்து மார்ச் மாசத்துல வந்துடும். அந்த வீடியோ தனியா பண்ண போறோம். இருந்தாலும் இப்ப தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். Commission agency, real estate business, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமாக இருக்கு. அது நிறைய வாய்ப்புகள் இருக்கு இந்த காலகட்டம். மெயினாக கடகராசியை பொறுத்தவரை உணவு சம்பந்தப்பட்ட தொழில், மருத்துவ தொழில், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். நீங்க எங்கே போய் லோன் கேட்டாலும் உங்க லோன் உடனே சேங்ஷன் ஆகும். சுக்கிர பகவான் பார்க்கறதுனால சொல்றேன். இந்த லோனுக்கு சார்ந்த விஷயம் மெயினாக உடம்பு பிரச்சனை பெருசா இருக்காது, மருத்துவ செலவு எதுவுமே இருக்காது. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தந்தை ஒரு சொத்துக்கள், தாய் ஒரு சொத்துக்கள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு நிறைய பேருக்கு. நிறைய பேருக்கு திடீர் யோகம் நிறைய உண்டுங்க. வெளிநாட்டில் உள்ளவங்கன்னா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுவாங்க. ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்குது. பெண்களுக்கு எல்லா விஷயமுமே கண்டிப்பா நல்லா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. நல்லா ஒரு புண்ணியம் பண்ணவங்க, பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். உங்களுக்கு பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு கலகம், போட்டி, போராட்டம், தடைகள், பிரச்சனை, ஒரு மனக்குழப்பம் எல்லாமே இருக்கும். இனிமே மனக்குழப்பம் இருக்காது. வேலை உத்தியோகம் நல்லா அனுகூலமா இருக்கும். வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, நல்ல ஒரு மாற்றம், உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன் கிடைக்கும். எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்க போறீங்க. அடுத்த பூசணத்துல பிறந்தவங்க கடுமையா உழைக்கக்கூடிய நபர்கள், நல்ல உழைப்பாளிகள். இனிமே பாருங்க, பூசத்துல பிறந்தவங்க எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஏன்னா சனி பகவான் நல்லா வாக்கு நிவர்த்தி ஆயிட்டாரு. வேலை உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வாழ்க்கை, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு இடமாற்றம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமேல் தைரியமா இறங்க, எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றியா வரது வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஆயில்யத்துல பிறந்தவங்க புத்திசாலி. உங்களை மாதிரி யாரும் புத்திசாலியை யோசிக்க முடியாது. இவங்க சொன்னாலும் கேட்பீங்க, அவங்க சொன்னாலும் கேட்பீங்க, இறுதி முடிவு நீங்க இருப்பீங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லா வாழ்க்கையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன், வெளிநாடு, வெளியூர், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் எல்லாமே அனுகூலமா வரதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் இருக்க பயிற்சி மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.